பொதுவாக என்னை பொறுத்தவரையும் ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்னா அது ஜாக்கி சான் திரைப்படங்கள் மட்டும்தான். காரணம் என்னன்னா அவர் மட்டும்தான் ரியலான சண்டை காட்சிகள் வந்து அமைச்சிருப்பார். மாடியிலேருந்து உழறதா இருக்கட்டும், மரக்கலையை பிடிச்சின்னு குதிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ரியலாக இருக்கும். அதில் ஏகப்பட்ட அடிபட்ட சம்பவங்கள், அதே மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனியெல்லாம் நாங்கள் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டோம்னு சொன்ன விஷயங்கள்லேருந்து அவர் உடம்புல வந்து தையல் போடாத, அடிபடாத, கட்டு போடாத இடங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு லைவ்லினஸாக, ஒரு ரியாலிட்டியாக ஆக்ஷன் காட்சிகள் அமைக்கணும்னா அதுக்கு வந்து அவருடைய குழு வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்கும். ஸோ அதே மாதிரி சமீபத்த ஆக்ஷன் படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் விக்கு, ஈக்குவலைசர், இந்த படங்கள்லாம் சொல்லலாம். ஏன்னா நான் அதெல்லாம் ரசித்து பார்த்தேன். காரணம்னா ஈக்குவலைசரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சண்டை காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளே அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்றத வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லோ மோஷனில் அவன் என்னெல்லாம் பண்ணானும் போது நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆக்ஷன் படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது kill அப்படின்னு ஒரு ஹிந்தி படத்தை எல்லாரும் சிலாகிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அது என்ன தான் இருக்குது பார்த்துருவோம் அப்படின்னு போனேன். அது என்னை வியக்க வச்சுதா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பாருங்கள். Stay tuned with us. இந்த தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். இப்போ விரிவான kill விமர்சனத்துக்கு stay tuned with us. Kill 2024 வெளிவந்திருக்கக்கூடிய, ஹிந்தியில் வெளிவந்திருக்கக்கூடிய ஆக்ஷன் திரைப்படம். இதில் என்னென்னா இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ரெண்டு பேருமே நியூ கமர்ஸ், அதாவது ஹீரோவும் நியூ கமர், டைரக்டரும் நியூ கமர். ஓகே, ஸோ இவங்க வந்து களத்தில் குதிச்சிருக்காங்க, இந்தியாவையே திரும்ப பார்க்க வச்சுருக்காங்க. இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து 2013 இந்த படத்தை வந்து உலக திரைப்பட விழாக்களில் கலந்துக்கிட்டு அதுக்கு வந்து ஆடியன்ஸ் பெஸ்ட் சாய்ஸ் அவார்டே இந்த படம் வாங்கியிருக்கு. அதனால் இன்னும் வந்து இந்த படத்தின் மீதான கவனத்தை வந்து அது ஈர்க்க வந்தது. அதே நேரத்தில் படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருது. அதுக்கு அந்த அளவுக்கு அது ஒர்த்தா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாக்கி சான் படங்கள், ஈக்குவலைசர், ஜான் விக், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இது எந்த அளவில் நம்மளை ஈர்க்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு போனேன். ஒருவேளை இந்தோனேஷியன் திரைப்படம் 2011 வந்த ரெய்டுன்னு ஒரு படம், அந்த படம் இதே மாதிரி தான் ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடத்தில் நடக்கக்கூடிய சண்டை காட்சிகள் தான் அந்த படம். நல்லா அழகாக ஓரளவுக்கு வந்து இது பண்ணியிருப்பாங்க, அந்த கொரியோலாம் நல்லா சரியாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஆக்ஷன் காட்சிகள் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பதப்பதைப்போட போனேன். ரைட், இப்போ இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, ஒரு ஆர்மி கமாண்டோ, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். ஆனால் அவன் அந்த பொண்ணோட விருப்பத்துக்கு மாறாக தான் வந்து நிச்சயதார்த்தம் நடக்குது. இவன் விஷயம் கேள்விப்பட்டு அங்கே வந்து பார்க்குறான், நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிச்சு. அவங்க கல்யாணத்துக்கு டெல்லி போயிட்டுருக்காங்க. ஸோ டெல்லி போகிறப்போ ட்ரெயினில் ஏறுறாங்க. இவனும் அவன் ஃப்ரெண்டும் ட்ரெயினில் ஏறிடுறாங்க. ஏறிந்த பிறகு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. வாழ்வாசாவா போராட்டம் வருது. அதில் ஹீரோ ஜெயிச்சானா இல்லையா, அவனுடைய நோக்கம் நிறைவேறிச்சா இல்லையா அப்படின்றதான் இந்த திரைப்படத்துடைய கதை. ரைட், இப்போ ஏன்னா எனக்கு இதுக்கு மேலே அந்த கதையை சொல்லவே கூடாது, அதுதான் மேட்டர். ஸோ இப்போ இந்த படத்துடைய ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்துருவோம். லக்ஷய் அவர் தான் வந்து அம்ரித், அவர் தான் வந்து கமாண்டர், அவர் தான் ஹீரோ, புதுமுகம். ஆனால் ஆக்ஷன் காட்சிகளில் பின்னி படத்துக்கு காரணம் என்னென்னா, ஒரு சண்டையை போடுறான் அப்படின்னா நம்பணும் இல்லையா? அந்த மாதிரியான உடல் தேர்வு, ஆள் தேர்வு அவங்க பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு புதுக்கோட்டையிலேருந்து சரவணன் அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து அடிப்பார். ஆனால் நம்மளுக்கு வந்து அது நம்பகத்தன்மையே இல்லாமல் இருக்கும். ஆனால் அதே பொல்லாதவன் படத்தில் அதே மாதிரி கிளைமேக்ஸில் வந்து சட்டையெல்லாம் கீழிச்சிட்டு அப்படி நிற்கும்போது ஒரு ஃபீல் இருந்ததுல்ல, அந்த மாதிரி நம்மளுக்கு நம்பகத்தன்மை உருவாக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஹீரோ அவனுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்கணும், அந்த வகையில் லக்ஷயா அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகவ் ஜுயால். ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஹீரோ வந்து கொண்டாடப்படுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வில்லன் ஒருத்தன் இருக்கணும். அப்போ தான் அந்த படம் வந்து ஃபென்டாஸ்டிக்காக ஜெயிக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த ராகவ் ஜுயால் தான் வந்து ஃபனி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து சைக்கோத்தனம் கலந்த ஒரு கேரக்டரு. அதே மாதிரி அது பேசக்கூடிய வசனங்களும் சிறப்பாக இருந்துச்சு, அதையும் இங்கே நம்ம பாராட்டணும். அடுத்தது நம்மளுக்கு தெரிஞ்ச முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் வித்யார்த்தி. ஆஷிஷ் வித்யார்த்தியுடைய அந்த பக்குவம், அந்த எமோஷன்ஸு அதெல்லாமே மிக சிறப்பாகவே அவரும் பண்ணியிருந்தார். தன்யா மணிக்கட்டாலா அவங்க தான் வந்து படத்தோட ஹீரோயின். ஒரு சில காட்சிகள் வந்தாலும் கூட மனசில் நிறைவான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருந்ததுனாலே, படத்தோட ஹீரோயின் ரொம்ப சூப்பராக இருந்ததுனாலே பாதி வெட்டின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்கு வந்து அவங்க சூப்பராகவே இருந்தாங்க. ரைட். அதன் பிறகு நடித்த துணை நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகக்கூடிய துணை நடிகர்கள். ஏன்னா படம் முழுக்க முழுக்க ரயிலில் தான் நடக்குது. அந்த துணை நடிகர் கதாபாத்திரம் எல்லாமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஒரு வெயிட்டான ஒரு பாடி பில்டர் மாதிரி ஒரு கேரக்டர்லேருந்து நிறைய கேரக்டர் வந்து மனசில் பதிகிற மாதிரியான விஷயங்களை அதை பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலும் சூப்பர். இந்த kill திரைப்படம் வந்து டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங். நான் எப்படி சொல்கிறேன்னா, டைட்டிலை வந்து இன்டர்வல் பிளாக்ல வந்து kill அப்படின்னு போடுவாங்க. கில்னா என்ன? கொல் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அது ஏன் டைட்டிலை வந்து இன்டர்வல் பிளாக்ல போடுறாங்கன்றதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. ரைட், அதை விடுங்க. படம் வந்து ரொம்ப டெக்னிக்கலி ஸ்ட்ராங். ஏன் அப்படின்னா, நான் 2 திரைப்படங்களுக்கு வந்து உதவி ஒளிப்பதிவாளராக இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய டிவி சீரியலில் வந்து second unit cameraman, first unit cameraman work பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த படம் எனக்கு ஏன் பிடிச்சிது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன ஏற்கனவே வந்து ரைடு இந்தோனேஷியன் ஃபிலிம் வந்து இந்த ஆக்ஷனுக்கெல்லாம் வந்து முன்னோடின்னு சொல்லலாம். திருப்புன்னு எல்லாம் கத்தி எடுத்துன்னு ஓடுவானுங்க. அதில் வந்து எல்லாம் ரத்தம் சதயமாக அப்படிலாம் ஒரு புரூட்டலான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அது வந்து ஏன் அவங்க நின்று வெயிட் பண்ணி வருவான்னு தெரியுமா? அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த படத்தில் வந்து ஒரு பெரிய மைனஸாகவே எனக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ பேர் வரும்போது ஒருத்தன் வந்து ஹீரோ எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ ஸ்பீடாக தான் அவன் பண்ண முடியும்னு சொல்லுங்கள். பட் இந்த படம் வந்து டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் சண்டை காட்சிகளை வடிவமைத்த விதம். இது ஒன்று. ரெண்டாவது, பொதுவாக இந்த மாதிரியான ரயில் படங்கள் என்ன பண்ணுவாங்க, செட் போட்டுருவாங்க. இதில் எந்த அளவுக்கு அதை செட் போட்டாங்களா இல்லை ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஃபுல்லாக ரியாலிட்டியில் எடுத்த மாதிரி தான் எனக்கு இருக்குது. அதில் எப்படி அவங்க கேமரா எடுத்துன்னு போனாங்க வந்தாங்கன்றது ஒரு மிகப்பெரிய விஷயந்தான். கூடுமான வரை வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி வந்து செட்டாக இல்லை இதுவாக ரியல் ரயிலானு எனக்கு தெரியல. அந்த மாதிரி செட்டு போட்டுருந்தாங்கன்னா ஓகே, பட் ரியல் ரயிலில் வந்து இந்த சண்டை காட்சியில் அவங்க எடுத்திருந்தாங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் அந்த ஃபீலை வந்து இது எடுத்துகிட்டு வந்தது. இப்போ நீங்கள் ட்ரெயினில் வந்து உங்களுக்கு வந்து மறையிறதுக்கும் சரி அடிக்கிறதுக்கும் சரி நிறைய இடங்கள் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் கேமரா வைக்கிறதுக்கு எங்கே வைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இந்த படத்தில் வந்து செமையாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் சரி, சண்டை காட்சிகள் வடிவமைச்சதும் சரி, ஒன்றும் இல்லை, ஒரு ஷாட்டு ஒருத்தவனை அடித்து, அதுவும் வந்து டாய்லெட்டில் அடித்து இதில் சொருகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது கண்டிப்பாக செட்டு தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஆளை வந்து தூக்கி போட்டு அடித்து சொருவுறதுன்றது சாத்தியமே இல்லை. அதை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறையா இது வந்து ரொம்ப லைவ்லியாக இருந்தது. உதாரணத்துக்கு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அவங்க உள்ளார என்னவா பண்ணுறான் அப்படின்னு தெரியாத மாதிரியான சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே இருந்தது. படத்தில் டெக்னிக்கலாக ரெண்டு பேரும் ஸ்ட்ராங். ஒன்று வந்து ரஃபி முகமது, இன்னொருத்தர் வந்து யாருன்னா சிவகுமார் பணிக்கர். இந்த எடிட்டர் அவர் சிவகுமார் பணிக்கர், இவர் கேமராமேன். இந்த ரெண்டு பேரும் தான் அந்த படத்தை வந்து தாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கொரியா, அதாவது சண்டை காட்சிகள் அமைச்ச குரூப் ஃபைட் மாஸ்டர், இவங்களால தான் அந்த படம் வந்து அவ்வளோ கொண்டாடப்படுற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா தொய்வே இல்லாமல் அங்கங்கே நெகிழ்ச்சியான காட்சிகளும் இதில் வச்சது தான் வந்து திரைக்கதையினுடைய மிகப்பெரிய பலமாக நான் பார்க்குறேன். படத்துடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது கேட்கணும்னா. ஆனால் எந்த ஒரு படத்துலையும் லாஜிக் மிஸ்டேக்ஸை பற்றி நம்ம படம் பார்க்கும்போது நினைக்காத அளவுக்கு எடுத்துகிட்டு போனாலும் அது சிறந்த திரைக்கதை அப்படின்னு சொல்லுவேன் நான். அந்த வகையில் மைனஸ் பாயிண்ட் இருந்தாலும் அது வந்து கண்டுகொள்ளப்படாமல் போகலாம். அந்த அளவுக்கு பரபரப்பான ஒரு திரைக்கதை இந்த படத்தை வந்து காப்பாற்றுது. What is the take away அப்படின்னா, ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதை இருந்ததுன்னா புதுமுகத்தை வச்சு கூட உலகமெங்கும் திரும்பி பார்க்க வைக்கலாம் அப்படின்றதுக்கு இந்த kill திரைப்படம் வந்து ஒரு உதாரணம் உண்மையிலே. ஏன்னா அதற்கான எல்லா காட்சி அமைப்புகளும் ரொம்ப சரியாக பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தில் நான் டேக் அவே பார்க்குறேன். Okay, what is the conclusions and rating? இந்த படத்துக்கான ரேட்டிங் 5க்கு 4. ஓகே, இந்த படத்தை நிக்கில் நாகேஷ் பட் அவர் தான் வந்து இயக்கியிருக்கிறார். ஒரு புதுமுக இயக்குனர். உலகத்தையே மிக முக்கியமாக இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆக்ஷன் ரசிகர்களையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காருன்றது பெரிய விஷயம். இது ஒன்று. ரெண்டாவது, இந்த படத்தினுடைய ரைட்ஸை வந்து லயன்ஸ் கேட் அப்படின்ற ஹாலிவுட் நிறுவனம் வாங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க ஜான் விக்லாம் எடுத்தவங்க அவங்க. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பரபரப்பான ஒரு திரைக்கதை இன்னும் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ்லாம் கொஞ்சம் கலைஞ்சி இந்த படத்தை எடுத்தால் உலக அளவுலையும் பணத்தை அள்ளுறதுக்கு, பாக்ஸ் ஆஃபீஸ் கிட்ட அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புள்ள படம். ஆக்ஷன் ரசிகர்கள் அவசியம் மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, இதை கன்க்ளூஷன் தான் சொல்லணும்னு நினச்சேன். ப்ரூட்டலான நிறைய வன்முறை காட்சிகள் நிறையவே இருக்குது. கண்ணில் கத்தியை குத்தி அப்படி கிழுகிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குன்றதுனால குடும்பத்தோட பார்க்குறத தவிருங்கள். இலகிய மனம் படைத்தோர் இந்த படத்தை விட்டு நகருங்கள். 18+னா 18+ தான். ஓகேவா?
அதனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் சரி, ஒரு பரபரப்பான திரைக்கதையிலையும் சரி, ஒரு ட்ரெயின்லேயே ஒரு கதையை முடிக்கிற அளவுக்குலையும் சரி, ரொம்ப சிறப்பாகவே இந்த படத்தை வடிவமைச்சிருக்காங்க. திரைக்கதையும் சரி சூப்பராக இருக்குது. வேறு என்ன, இப்போ தான் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகிருக்கேன் புது வீட்டில். கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குது. அது வந்து லைட்டு கீட்டெலாம் பண்ணி ஏதோ கதையை ஓட்டி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அத்தனை Jackie Cinemas ரசிகர்களுக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரிப்ஷன் அண்டு லைக் பண்ண மறக்காதீங்க. வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.